அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, உம்மு ஐமன் ரலி அல்லாஹு அன்ஹா இவர்களுக்கென்று வரலாற்றில் சிறப்புமிக்க இடம் எப்படி இருக்கின்றதோ அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு தனி மரியாதையும் ஒரு கண்ணியம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது உம்மி பாத உம்மி, என்னுடைய தாய்க்கு அடுத்து இன்னொரு தாய் என்று சொல்வார்கள். உம்மு ஐமன் என்பவர்கள் நபி அவர்களை வளர்த்தெடுத்த தாய். நபி அவர்கள் சிறுபிராயத்தில் இருக்கும் பொழுது நபி அவர்களை சுத்தப்படுத்துவது, குளிக்க ஊற்றுவது, தலைவாருவது, எண்ணெய் தேய்ப்பது, நல்ல உடைகளை அணிந்து வைப்பது, இது போன்ற எல்லா செயல்களையும் நபி அவர்களுக்கு செய்து கொடுத்து நபி அவர்களை பராமரித்து வந்தார்கள். அதனால தாய்க்கு என்ன கண்ணியம் கொடுக்கணுமோ அதே கண்ணியத்தை உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களுடைய ஜீவிகை காலத்தில் இவர்களை சொர்க்கவாதி என்று நன்மாராயம் சொன்னார்கள். நபி அவர்கள் சொல்வார்கள், மன் சர்ரஹு ஐயத்தஸவ்வஜ இம்ராத்தன் மின் அஹ்ல் ஜன்னா ஃபல்யத்தஸவ்வஜ் உம் ஐமன். யாரு ஒரு சொர்க்கத்து பெண்ணை, சொர்க்கத்தில் செல்லக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்று விரும்புகின்றாரோ, அது அவருக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ, உம்மு ஐமனை முடித்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். இதை கேட்ட ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு ஐமனை திருமணம் முடித்துக் கொண்டார்கள். இந்த ரெண்டு பேருக்கு பிறந்ததா நபியுடைய பிரியத்துக்குரிய உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் உம்மு ஐமன்னா ரொம்ப முஹப்பத்தா கண்ணியத்தோடு நடத்துவார்கள். நபி அவர்கள் அடிக்கடி உம்மு ஐமனை பார்க்க செல்வார்கள். தாய் அப்படிங்கிறதுனால எப்போதுமே அடிக்கடி நல்லா விசாரித்து வருவார்கள். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உடம்புலாம் ராகத்தா இருக்குதா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வருவாங்க நபி அவர்கள் இருக்கும் பொழுது. நபி அவருடைய வஃபாத்துக்கு பின்னாடி இந்த நலம் விசாரிக்கிறத அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா செய்து வந்தார்கள். ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் உம்மு ஐமனை பார்க்க போறாங்க. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள்.
ஏன் இப்படி அழுவுறீங்க என்று கேட்கும் பொழுது, ரசூலுல்லாவை நினைச்சா நீங்க அழுவுறீங்க, ரசூலுல்லாஹ் அங்க இருக்கிறத விட, இந்த உலகத்துல இருக்கிறத விட அல்லாட்ட இருக்கிறதான மிக சிறப்பு. அல்லாட்ட இருக்கக்கூடிய எந்த சுகபோகம் இருக்கின்றதோ அந்த சுகபோகம் இந்த உலகத்தில் உள்ளதை விட மிக சிறந்தது என்பதை நீங்கள் அறிவீர்களா? அப்புறம் ஏன் நீங்க அழுவுறீங்க? எனக்கு தெரியும் அல்லாட்ட உள்ளதான் சிறப்புக்குரியது அப்படிங்கிறது தெரியும். நான் ஏன் அழுகிறேன் அப்படின்னா, வஹி நின்று போச்சே, நபியுடைய வஃபாத்துக்கு பின்னாடி வஹி நின்னுட்ட, இனிமே வஹி வராத அப்படின்னு நினைச்சு நான் அழுவுறேன் என்று அவர்கள் சொல்லும் பொழுது அதை கேட்ட சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆறுதலுக்காண்டி சென்ற அவர்களும் தேம்பி தேம்பி அழுவார்கள். புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். வஹியுடைய செய்தி நின்னுட்டு அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதற்காண்டி வருத்தப்பட்டார்கள். இன்னைக்கு வஹியுடைய செய்தியை என்னைக்காவது கேட்காம இருந்தோம் அல்லது படிக்காம இருந்தோம், நம்முடைய மனசுக்கு உறுத்துதா? வஹியுடைய செய்தியை காதுல கேட்கலையே, வஹியுடைய செய்தியை நம்ம பார்த்து படிக்கலையே, என்னைக்கா வருத்தப்பட்டிருக்குமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூரியன் உதிக்கின்ற நாளிலேயே பரக்கத்துக்குரிய நாள் என்பது எந்த நாளில் என்னுடைய கல்வி அதிகரித்து கொண்டே இருக்கின்றதோ அதான் பரக்கத்துக்குரிய நாள் என்று சொன்னார். இப்போ மார்க் விஷயங்களை விடாம டெய்லி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை படித்து தெரியலாம் அல்லது கேட்டு தெரியலாம். இன்னைக்கு எல்லா வசதிகளையுமே அல்லாஹ் தாலா விசாலமாக்கி வச்சிருக்கான். அதனால ஒவ்வொரு நாளும் வஹியுடைய செய்தி, அது குர்ஆனாக இருந்தாலும் சரி ஹதீஸாக இருந்தாலும் சரி, தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் வஹியுடைய செய்தியை தெரிந்து அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கியால் புரிவானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.